ரோஹித் சர்மாவின் ஓய்வு குறித்து நகைச்சுவையாக கம்பீர் பேசிய வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. இந்திய அணியின் கேப்டன் பதவியிலிருந்து ரோஹித் சர்மா நீக்கப்பட்ட பிறகு இந்திய அணியில் அவரது எதிர்காலம் குறித்து பல கேள்விகள் தொடர்ந்த நிலையில் அதற்கெல்லாம் பதிலடி கொடுக்கும் விதமாக ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் போட்டியில் ரோஹித் சர்மா எழுபத்தி மூன்று ரன்களை விளாசி மீண்டும் ஃபார்முக்கு திரும்பினார். இந்த நிலையில் போட்டி முடிந்ததும் இந்திய அணியினர் ஹோட்டலுக்கு திரும்பிய போது ரோஹித்துடன் சென்ற தலைமை பயிற்சியாளர் கம்பீர், இன்றே உங்களது கடைசி போட்டி என்று எல்லோரும் நினைத்தார்கள், குறைந்தபட்சம் ஒரு புகைப்படத்தையாவது பதிவிடுங்கள் என்று கிண்டலாக கூறிய வீடியோவை ரோஹித் சர்மாவின் ரசிகர்கள் இணையத்தில் அதிகம் பகிர்ந்து வருகின்றனர்.
ஒரு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது எட்டு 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 மூன்று ஏழு எட்டு. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.